வணக்கம். டிஎன்பிஎஸ்சி தமிழ். பிரித்தெழுதுக. நீள் உழைப்பு, நீள் கூட்டல் அழைப்பு. எதிர்ச்சொல் தருக. ஊக்கம், சோர்வு. முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு சோழ நாடு. சேரி மொழியார் செவ்விதற் கிழந்து தேர்தல் வேண்டாது குறித்து தோன்றீர் இவ்வில் குறிப்பிடும் இலக்கியம் பள்ளு. மரபு பிழையை நீக்குக. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர். கூரை போட்டனர்ல கூரை வேய்ந்தனர். சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது தூது. கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி அருளப்பன். தெருக்கூத்தின் தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் நா. முத்துசாமி. காந்தியடிகள் பெற்றோருடன் அன்பாக நடந்து கொள்ள காரணம் அமைந்த நூல் எதுனா சிராவண பிதுர்பத்தி. தமிழ் பெருங்காவலர் யாருன்னா தேவநேய பாவாணர். ஃபிக்ஷன் என்பதன் தமிழ்ச்சொல் புனைவு. உப்பள தொழிலாளர்கள் ஓர்ப்பு வாழ்க்கை குறித்த புதினம் கரிப்பு மணிகள். கரைபொருள் இலக்கணம்னா இரண்டாம் வேற்றுமை பொருள். ஏன்னா கரை ஐ வருது இல்லைங்களா, அதனால் இரண்டாவது வேற்றுமை உருபு. காவிய தரிசனம் எனும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது தண்டி அலங்காரம். செந்தமிழ் இலக்கண குறிப்புனா பண்புத்தொகை செம்மை கூட்டல் தமிழ் மைன்னு வருது. தலப்புராணங்கள் பாடல் வல்லவர் யாருன்னா மீனாட்சி சுந்தரனார். மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயணகவி. தமிழின் முதல் நாடக நூல் எதுனா மனோன்மணியம். குந்தி தின்றால் குன்றும் குறையும் எனும் பழமொழியின் பொருள் உழைக்காதவன் செல்வம் அழியும். நாடகக்கலையை மீட்டெடுப்பது தமது குறிக்கோள் என்றார் என்றவர் ந. முத்துசாமி. தாதா சாகேப் பால்கே விருது தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது. திருக்குறளின் வழியில் துன்பப்படுவர் யாருன்னா நாவை காக்காதவர். பழமொழியை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும் என்பதாகும். முடிகெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது என அழைக்கப்படும் காப்பியம் சிலப்பதிகாரம். திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் அவரது பட்டத்தரசியின் உருவம் எத்தனை அடியில் கம்பீரமாக காட்சியளித்தன? நாற்பது அடி உயரத்தில். ஓங்கு தண்பனை சூழ் நீபவனத்தை நீந்து ஒரு போதனும். இவ்வடியில் தீபவனம் என்பது கடம்பவனம். ஒலி வேறுபாடு அறிக. சூழ் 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 அப்படின்னா சூழ்னா கர்ப்பம் அடையிறது தாவரங்களில், சூழ் அப்படின்னா சுற்றி இருக்கிறது, சூழ்னா சபதம், சூளுரை அப்படின்றது. தாய் என்ற வேர்ச்சொல்லின் வினையாளர் தந்தவர். ராஜராஜ சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிய கோயில் எதுனா ராச சிம்மேஸ்வரம் கோயில். வாய் என்ற வேர் சொல்லின் வினைமுற்று வந்தான். ஏன்னா முடிஞ்சு போயிடுது அந்த வினை. ராமன் வந்தான் எவ்வகை தொடர்? எழுவாய் தொடர். வாழ்வியலில் செம்மலை செய்பவள் நீயே எனும் தமிழ் தாயை பாடியவர் பாரதிதாசன். தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசு பெற்ற முதற் பாவலர்னா உவமைக் கவிஞர் சுரதா. உத்தரகாண்டத்தை எழுதியவர் வந்து கம்பராயன்ற ஒட்டக்கூத்தர். கயல் விழி யாழ் மீட்டினாள் எவ்வகை தொடர்னா செய் வினைத்தொடர். வருவித்தான் திருத்தினான் எவ்வகை சொற்கள்னா பிறவினை சொற்கள். ஏன்னா மற்றவங்க செய்கிற மாதிரி வைக்கிறது.